அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர் ஸ்ரீ இளவஞ்சி. வகுப்பு 4, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். நெல்லை தென்காசியில் இரண்டாவது நாளாக பரவலாக மழை. வயலில் தண்ணீர் தேங்கியதால் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் சேதம். சூறைக்காற்றுக்கு வாழைகள் சாய்ந்தன. நெல்லை, ஏப்ரல் 5. நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் இரண்டாவது நாளாக பரவலாக மழை பெய்தது. சிவகிரி பகுதியில் சூறைக்காற்றுக்கு வாழைகள் சாய்ந்தன. கடையநல்லூர் பகுதியில் வயலில் தண்ணீர் தேங்கியதால் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் சேதமடைந்தன. இரண்டாவது நாளாக பரவலாக மழை. நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் பரவலான இடங்களில் பலத்த மழை பெய்தது. மூலைக்கரைப்பட்டி பகுதியில் இரவு முழுவதும் விடிய விடிய கனமழை கொட்டியது. தாராபுரம் பகுதியிலும் பலத்த மழை பெய்தது. சேர்வலாறு அணை பகுதியில் நேற்று காலையில் இரண்டாவது நாளாக பரவலாக மழை பெய்தது. நெல்லை மாவட்டத்தில் நேற்று பெரும்பாலான இடங்களில் மதியம் வரையிலும் வெயில் அடித்தது. பின்னர் பரவலாக மழை பெய்ய தொடங்கியது. மதியம் 2 மணி அளவில் அம்பை, சேர்வலாறு, நாங்குநேரி உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. நெல்லை சந்திப்பு, பாளையங்கோட்டை, வண்ணார்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மதியம் 2:30 மணி அளவில் பரவலாக மழை பெய்தது. இதனால் தாழ்வான இடங்களில் மழைநீர் குளம் போன்று தேங்கியது. சாலைகள், தெருக்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. 100 வாழைகள் சாய்ந்தன. தென்காசி மாவட்டம் கடையம் ராமநதி அணைப்பகுதியில் நேற்று இரண்டாவது நாளாக மழை பெய்தது. ஆலங்குளம், கடையநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. சிவகிரியில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் கோனார்குளம் பகுதியில் அறுவடைக்கு தயாரான 100க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சாய்ந்தன. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்தனர். சிவகிரி பகுதியில் மின்னல் தாக்கியதில் பல்வேறு இடங்களில் 50 டிவிக்கள், செட்டாபாக்ஸ்கள் சேதமடைந்தன. ஆங்காங்கே மரக்கிளைகள் முறிந்து விழுந்தன. நெற்பயிர்கள் மூழ்கின. கோடை மழையால் பாளையங்கோட்டை, பாப்பாக்குடி, அரியநாயகிபுரம் மற்றும் கடையநல்லூர் அருகே கடமங்குளம், திருமலாபுரம், வலங்கைப்புலி சமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் சாய்ந்தன. கடையநல்லூர் பகுதியில் பெய்த பலத்த மழையால் வயலில் தண்ணீர் தேங்கியதால் சுமார் 300 ஏக்கர் நெற்பயிர்கள் மூழ்கின. வயலில் தேங்கிய தண்ணீரை வடிய வைக்கும் பணியில் விவசாயிகள் மும்முரமுடன் ஈடுபட்டனர். இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கூறுகையில், நகைகளை அடமானம் வைத்து நெல் பயிரிட்டோம்.